செம்மையா இருந்தது. ஸ்வீட்ஸ் நல்லா இருந்துச்சு.
தளபதி ஆக்டிங் எப்படி?
சூப்பர்.
இப்போ வந்து 2 நாள்ல வந்து 200 கோடி அடிச்சுட்டு இன்னும் எவ்வளவு கோடி அடிக்கும்?
தெரியலையே, மேபி ஆனா ஹிட் தான்.
இப்போ வந்து இவ்வளவு
ஏ, அந்த மாதிரி யோசிச்சு ஃபீல் பண்ண வைக்காதீங்க.
ஒரு படம் தான் இருக்கு. இப்போ நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது அவரோட பர்சனல் டெசிஷன். பட் எங்க போனாலும் we love you.
எப்படி பர்சனல்
நைஸ், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
பிஜிஎம்ல எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சூப்பரா சூப்பர்.
விஜயோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
எப்பயுமே ஆல்வேஸ் நல்லா இருக்கும்.
இப்ப இது விட்டுட்டு ஒரு அரசியலுக்கு வர்றாரு. இப்ப நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்ல, no comments, no comments. Support பண்ணுவேன்.
ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு, வேற லெவல் தளபதி ஆக்டிங். ஆக்சுவலி படம் நான் நாலாவது தடவை பாக்குறேன். ஸோ அதனால படம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நல்லாவே இருந்துச்சு ஸ்கிரீன் பிளே எல்லாமே.
3 நாள் கழிச்சு இவ்வளவு கூட்டம் வருது.
ஆமா,
2 நாள்ல வந்து 200 கோடி வச்சுட்டு இன்னும் எவ்வளவு கோடி அடிக்கும் நீங்க?
எனக்கு தெரிஞ்சு மண்டேக்குள்ள ஒரு 400 4.
வேற லெவல், சூப்பர்.
இன்னும் எத்தனை வாட்டி வாட்ச் பண்ணலாம்?
எத்தனை வாட்டினாலும் வாட்ச் பண்ணலாம். ஃபன்னா இருந்துச்சு, வேற லெவல்.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. பார்ட் 2க்கு வெயிட்டிங்.
தளபதி ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
அந்த மாஸ்
தளபதி மாஸ் நல்லா இருந்துச்சு. மாஸ் சூப்பர் ஆக்டிங் எல்லாம் நல்லா இருந்துச்சு.
இப்போ
கேமியோ தான் சூப்பரா இருந்துச்சு.
வந்த இடம் நல்லா இருந்துச்சு.
வந்து சினிமா விட்டு அவர் அரசியலுக்கு போறாரு. நீங்க உங்க ஃபேனா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது வருத்தம் தான் ப்ரோ, கஷ்டமா
கஷ்டமா இருக்கு.
ரெண்டுமே பண்ணலாம்.
இருக்கு.
ஒண்ணு விட்டு ஒண்ணு போறதுக்கு பதிலா ரெண்டுமே வருஷத்துல ஒரு படம் நடிச்சாலும் போதும் எங்களுக்கு.
ஒரு வருஷத்துல ஒரு வருஷம் ஒரு படம்.
அவரு ஸ்கிரீன்ல ஒண்ணு ஒரு மினிமம் ஒரு
இன்னும் ஒரு 30 படமா நடிக்கணும் ஆக்சுவலி.
படம் தரமா இருந்துச்சு ப்ரோ. 10 வாட்டி பார்க்கலாம், 500 வாட்டி பார்க்கலாம். நன்றி.
சூப்பரா இருந்துச்சு. எல்லாம் உட்காந்து நாங்க பசங்களா உட்கார்ந்தோம். இப்பதான் முடிஞ்சதா வந்தோம்.
எத்தனை வாட்டி பார்க்கலாம்?
என்னது எத்தனை ஆல்ரெடி ஒன் டைம் தான் நான் மூவியை அப்போ ஒரு டைம் பார்க்க முடியும்.
இன்னும் எத்தனை வாட்டி பார்க்கலாம்?
சரி,
படம் செம்மையா இருந்துச்சு. தளபதியில பிடிச்ச படம் இதுதான். இந்த வருஷத்துக்கு பிடிச்ச படம் இதுதான்.
சூப்பரா இருந்துச்சு.
படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
தளபதி வேற நல்லா பண்ணிருக்காரு. வெங்கட் பிரபுவோட டான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. பாட்டு மியூசிக் வேற லெவல், பீச்சும் சூப்பரா இருக்கு.
மூணாவது நாளா இவ்வளவு கூட்டமா இருக்கு. இன்னும் வந்து எவ்வளவு க்ளோஸ் அடிக்கும்?
நீங்க வேற சொல்லு அண்ணா.
2 நாள்ல வந்து 200 கோடி வச்சு இன்னும் எவ்வளவு அடிக்கும்?
எனக்கு தெரிஞ்சு 1000 கோடி வசூல் பண்ணும் படம். 1000 கோடி வசூல் பண்ணும்.
பண்ணோம் கண்டிப்பா. சூப்பரா இருக்கு.
இந்த 100 நாள் படம் ஓடும்.
சூப்பரா இருந்தது.
தளபதி எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பரா நான் நடிச்சிருக்கேன்.
டான்ஸ் பாட்டுலாம் பிடிச்சிருக்குதா?
அவங்க ஸ்டைல பார்த்தாலே அடி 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 அடின்னு அடிச்சுட்டு சதுரி விட்டு அடி அடிக்கிறாங்க.
இப்போ தளபதி படத்தை விட்டு போறாரு, படம் நடிக்க மாட்டேன்னு சொல்றாரு. நடிக்கலாமா வேணாமா?
நம்ம தான் நடிக்கவே வைக்கணும்.
மேம், படம் எப்படி இருந்தது?
Good. Good.
Good. Thalapathy acting?
ஐயா, I love Thalapathy. நல்லா இருந்ததுண்ணா, சூப்பரா இருந்தது.
தளபதியோட ஆக்டிங் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
சரி, ஓகே. இப்போ வந்து 200 கோடி வச்சு இன்னும் எவ்வளவு கோடி அடிக்கும்?
அதெல்லாம் 1000 கோடி.
சூப்பர் படம்.
தளபதி எப்படி பண்ணியிருந்தாரு?
நல்லா பண்ணியிருந்தாரு.
பாட்டுலாம் நல்லா இருந்ததா?
ஆ, எனக்கு பிடிச்சிருந்தது.
டான்ஸ்?
ஆ, நல்லா இருந்தது.
இன்னும் எத்தனை வாட்டி பாப்பீங்க படத்தை?
இன்னும் ஒரு வாட்டி பார்ப்பேன் நான் மறுபடியும். ம்.
படம் வேற மாதிரி இருக்கு. அடுத்த வருஷம் இதுல இருந்து எப்படி அவரே சிஎம்.
சேம்.
ஓட்டாங்க.